அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மார்கழி மாதத்தின் அமாவாசை கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இந்த கல்லுப்போட என்ன பொருளை சேர்த்து வைக்கணும், இந்த அமாவாசை எவ்வளவு சிறப்புடையது, இந்த அமாவாசை அன்று நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுல திங்கட்கிழமையோடு நம்மளுக்கு வருவது கூடுதல் சிறப்பானது. அதனால கட்டாயம் நாளைய தினம் அப்படிங்கிறது ரொம்பவே நம்மளுக்கு ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு இந்த அமாவாசை மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை, மூல நட்சத்திரம், இது இரண்டும் இணைந்து வரக்கூடிய நாள் அனுமன் ஜெயந்தியாக வழிபாடு செய்யக்கூடியது. ஏற்கனவே அனுமன் ஜெயந்தி நம்ம வீடுகளிலும் கோவில்களிலும் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நான் தனியாவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். என்ன பொருட்களை வச்சு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி. அதை பார்க்காதவங்க அந்த பதிவையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. இப்போ இதுல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொதுவாகவே அமாவாசை அன்று நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே கை மேல பலன் தரக்கூடியதாக இருக்கும். இதுல நாளைய தினம் திங்கட்கிழமை அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி, இது எல்லாமே ஒரே நாள்ல நம்மளுக்கு வருகிறது. இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் அனைத்திற்குமே 2 மடங்கு அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை ஆண் பெண் இருவருமே செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. சுத்தபத்தமாகத்தான் செய்ய வேண்டும். அதனால அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் நீங்க செய்யக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் செய்யக்கூடாது. நீங்க மாதவிடாய் காலத்துல பெண்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய கணவர் குழந்தைகளை விட்டு நீங்க தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். ரொம்ப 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 விசேஷமானது. அதுவும் இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையில் செய்யும் பொழுது நாம என்ன நினைச்சு எதற்காக அந்த பரிகாரத்தை செய்கிறோமோ அது கண்டிப்பா நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். மாலை 6 மணிக்கு மேல நீங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். நாளைய தினம் முழுவதுமாகவே நம்மளுக்கு அமாவாசையும் மூல நட்சத்திரமும் முழுமையா இருக்குது. அதனால மாலை 6 மணிக்கு மேல நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஒன்று ஏத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறையில முடிஞ்சா செய்யுங்க. எங்களுக்கு ரொம்ப சின்ன செல்ஃப்ல தாம்மா நாங்க வச்சிருக்கோன்றவங்க பூஜை அறையில பக்கத்துல அது கீழே நீங்க உட்காந்துக்கலாம், உட்காந்து நீங்க செய்யலாம். இதை ஒரு முடிச்சா தயார் பண்ண போறோம். அதனால ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க.
எங்கள்கிட்ட மஞ்சள் நிற துணி இல்லை அப்படிங்கிறவங்க வெள்ளை நிற துணியை ஒரு சின்னதாக முடிச்சு தயார் பண்ணுற அளவுக்கு கட் பண்ணி மஞ்சளில் தண்ணீர் கலந்து அதில் வந்து நீங்கள் முக்கி எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து மஞ்சள் நிறத்தில் மாறிடும். அதனால் காய வச்சு அப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். அது மாதிரி ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை எல்லாமே நீங்கள் அந்த துணி மேலே வச்சுக்கிட்டே வாங்க. ஒரே ஒரு கைப்பிடி கல் உப்பு. இந்த கல் உப்பு வந்து மகாலட்சுமியின் இன்னொரு அம்சமாகவே நம்ம பார்க்கப்படக்கூடியது. இந்த கல்லுப்பை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செய்தாலும் அது உடனடியாக நம்மளுக்கு பலனளிக்கக்கூடியது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சளை வச்சு நீங்க என்ன அம்பாள் கிட்ட குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணினாலும் அந்த வேண்டுதல் உடனடியாக நடக்கக்கூடியது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றிலை. இப்போ நாளைய தினம் நம்மளுக்கு அமாவாசையோடு ஹனுமன் ஜெயந்தியும் வருகிறது இல்லைங்களா? அப்ப ஹனுமனுக்கு பிடித்த வெற்றிலை, ஒரே ஒரு வெற்றிலை இருந்தால் கூட போதும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1-2 துளசி இலைகள், இதுவுமே அனுமனுக்கு ரொம்பவே பிடித்தது. இது ரெண்டுல ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டாலும் போதும். இல்லை ரெண்டுமே எங்ககிட்ட இருக்குதுமா நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, வச்சுக்கோங்க. அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா பச்சரிசி. ஏன்னா நம்மளுக்கு இந்த அமாவாசை திங்கட்கிழமையோடு வருகிறது. பொதுவாக திங்கட்கிழமை சந்திர பகவானுக்குரிய நாள். அந்த நாள்லயே நம்மளுக்கு அமாவாசையும் வருவது கூடுதல் சிறப்பானது. அப்ப சந்திர பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. அப்ப அந்த பச்சரிசியை கொஞ்சமா வச்சுக்கோங்க. 1 ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. தங்கம் வெள்ளி சேர வேண்டும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க நாணயங்கள் ஏதாவது இருக்குது, இல்ல சின்ன ஒரு மூக்குத்தி இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு சின்ன தங்க பொருள் இல்லைன்னா வெள்ளி பொருட்களை அது மேல வச்சுக்கோங்க. இதை ஒரு முடிச்சா நீங்க தயார் பண்ணிக்கோங்க. உங்க பூஜை அறையில ஏற்கனவே ஒரு தீபத்தை நான் ஏத்த சொல்லிட்டேன், ஏத்தி வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முடிச்ச அப்படியே நீங்க எடுத்துட்டு போய் உங்க வீட்டு நிலை வாசல்ல கட்டிடுங்க. ஏன்னா அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடு செய்வது பொதுவாகவே நம்மளுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதிலேயும் இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை குலதெய்வத்தை வழிபாடு செய்ய உகந்த ஒரு அமாவாசையாகும். அப்போ நாம நம்மளுடைய நிலை வாசல்ல குலதெய்வம் வாசம் செய்கிறதா அர்த்தம். அப்ப நம்ம அந்த நிலை வாசல்ல நாம செய்யும் பொழுது நம்ம குலதெய்வத்தினுடைய பாதத்திலேயே வைக்கிறதுக்கு சமம். அப்போ உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணியிருக்கிறீங்க. இதற்காக பண வரவிற்காக தங்கம் சேரணும் வெள்ளி சேரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சிருக்கீங்க இல்லைங்களா? அது கண்டிப்பா உங்களுக்கு பலன் அளிக்கும். எந்த வகையிலேயாவது, அதாவது உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு.
ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா புதிய புதிய கஸ்டமர் மூலமாக உங்களுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும். இல்லை ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு ஆஃபீஸில் நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து இன்னொரு படிக்கு முன்னேற்றக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் இது. யாருமே நாளைய தினம் கட்டாயம் இதை செய்ய தவறாதீர்கள். கை மேல பலனளிக்கக்கூடியது. இதுல சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மங்களகரமான மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் ஹனுமனுக்கும் பிடித்த பொருட்களை தான் நான் சேர்த்து வச்சிருக்கிறேன். இதுல செய்யும் பொழுது இந்த எல்லா பொருட்களும் ஒன்றாக அன்றைய தினம் இருக்கும் பொழுது கட்டாயம் நம் வீடுகளில் பணப்புழக்கம் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும், செல்வ செழிப்புகள் ஏற்படும். இந்த கல் உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது, பண வரவை ஈர்க்கக்கூடியது, வெற்றிலை வெற்றியை குறிக்கக்கூடியது. எடுத்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த விரலி மஞ்சள் உங்களுடைய குலதெய்வத்தை குறிக்கக்கூடியது. அதனால நான் விரலி மஞ்சள் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சரிசி. திங்கட்கிழமையோடு நம்மளுக்கு இந்த அமாவாசை வருவது சந்திர பகவானுக்குரிய தினத்துல வருது. அதுல வந்து சந்திர பகவானுக்குரிய தானியம் என்னன்னா பச்சரிசி. அந்த பச்சரிசியும் நாம சேர்த்து இதுல செய்யும் பொழுது கண்டிப்பா பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க நம்பணும், இது செஞ்சா எனக்கு கண்டிப்பா பண வரவு அதிகரிக்கும், என்னுடைய தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும், என்னால தங்க நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் சூழ்நிலைகளும் வரும் அப்படின்னு நீங்க நம்பிக்கையோட செய்யும் பொழுது கட்டாயம் உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பா நடக்குங்க. நம்பிக்கையோட செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.